Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே எழுபத்தஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. எந்த ஒரு கோடுமே இழுக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ரிச்சான ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு நிறைய இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகமான கிரவுண்ட் வாட்டர் ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இல்லை குடோன் பர்பஸ்ஸு, எந்த வித பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு மெயினான இடத்துலயே அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டி தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குதுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப பக்கங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு இருந்துச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா தற்சமயம் தான் சூலூர்காரர் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் எந்த இடம் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபது லட்சத்துக்கு தற்சமயம் சேல் ஆயிடுச்சுங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தஞ்சு சென்ட்டுமே இருபத்தி ஒம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் இருபது கிலோமீட்டர் தான் வருங்க. சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. எப்படி வந்தாலும் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.